ஆ சொல்லு சோனி. டேய் எங்கடா இருக்கீங்க? நாங்க தோட்டத்து பக்கத்துல தான் நிக்கிறோம். ஏன் சோனி? ஏ காளான் பொறிக்கலாம்னு சொன்னேன். சரி அதான்டா, நாங்க இப்பதான் வீட்ல இருந்து கிளம்புறோம், வந்துட்டு இருக்கிறோம். ஆ சரி சரி வாங்க, நானும் வரேன். ஆ சரிடா. டேய் சோனி தான்டா ஃபோன் பண்ணா, காளான் பொறிக்க போலாம்னு சொன்னால வந்துட்டு இருக்கறாங்களாமா. சரி நீங்க வரீங்களா வீட்டுக்கு போறீங்களாடா? ஏன்டா நாங்களும் காளான் எடுக்க மாட்டோமா? நாங்களும் வரோம். ஆ சரி சரி வாங்கடா. நானே வாங்கன்னு கூப்பிட்டா நீங்க ஏதாவது சொல்லுவீங்க, அதனால தான் வீட்டுக்கு போறீங்களான்னு சும்மா நச்சு கேட்டேன். டேய் வரியாடா நீயும்? ஆ வரேன்டா. சரி அப்ப வாங்க போலாம், அவங்க வந்துட்டு போறாங்களாமா. ஆ சரி வா மச்சான் போலாம். ஏய் என்ன பூமாரி, இவ்ளோ காளான் இங்க முளைச்சு கிடக்குது? பரவாயில்லையே, நம்ம இன்னைக்கு காளான் பொறிக்க வந்தது ரொம்ப நல்லதா போச்சு போ. நான் நேத்து போறப்ப இதெல்லாம் பார்க்கவே இல்லை, கொஞ்சம் இருட்டாயிருச்சா, நான் எதுவுமே பார்க்கல. பரவாயில்ல, உங்க அண்ணன் தான் எல்லாம் பார்த்து சொல்லியிருக்கிறானாட்டு இருக்கு இந்த சுரேஷ். அவன் மட்டும் நீ கூப்பிடலன்னா இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிருப்போம் இன்னைக்கு. எங்க அவன் வரேன்னு சொன்ன ஆளவே காணோம். ஆ சோனி தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலாட்டு இருக்குது. இங்கதான் எங்க நிக்கிறேன்னு சொன்னா வந்துருவான். அதான் அவன் எங்கேயாச்சும் பொறுக்கிட்டு இருந்தாலும் பொறுக்கிட்டு இருப்பா எடுத்து. சரி நீ என்ன ஒரு கூட தான் எடுத்துட்டு வந்தியா? இல்ல சோனி, எதுக்கு ரெண்டு எடுத்துட்டு வந்தா, சோனி ஒண்ணு வச்சிருக்கிறா. ஓ அப்படியா? சரி இந்த நீலாக்கா சின்ன பிள்ளை அக்காலாம் இங்க காணோம், சோனி எல்லாம் காணோம். இங்க நம்ம கூட தானே வந்துட்டு இருந்தா, எங்க போனாவா? அவ வார இங்க அந்த பக்கம் போய் எடுத்துட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. அங்க வார திரும்பி வார, அங்க சோனி தான் எடுத்துட்டு இருக்கிறா. சோனி, ஆ என்னடி மாயா சொல்லு. ஏ காளான் இந்த பக்கம்லாம் நிறைய முளைச்சு கிடக்குது சோனி, இங்க வந்தீங்கன்னா நிறைய எடுக்கலாம் வா. ஏ பரவாயில்லடி, இங்கேயும் நிறைய தான் இருக்குது. நானும் சின்ன புள்ள அக்கா நீலா அக்காலும் இங்க எடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க மூணு பேர் வேணா அங்க பொறிச்சிட்டு இருங்க. சரி விடு மாயா, ஃபர்ஸ்ட் நம்ம இங்க இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போலாம். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இடத்துல இருக்குதாட்டு இருக்குது. என்னால ஏகத்துக்கு நிறைய பக்கம் முளைச்சு இருக்குதாட்டு இருக்குது. சரி இங்க இருக்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். ஆமா ஆமா அப்படிதான் பண்ணணும். சிம்ரனே, சரி எல்லாம் பொறிச்சு இந்த கூடக்குள்ளேயே எல்லாரும் போடலாம்.
ஆ சரி மாயா.
ஏ சிம்ரனே, உனக்கு நல்ல காளானா பார்த்து பொறிக்க தெரியுமா?
யா பூமாரி, காளானா எல்லாரும் நல்ல காளானா தானே இருக்கும். அதெல்லாம் மண்ணுக்குன்னு இருந்தால் கழுவிட்டா போச்சு, அதனால என்ன?
ஏ சிம்ரன், அதுக்கு சொல்லல, இதுல இன்னும் விஷ காளான் கூட இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எடுக்க கூடாது. அது கொஞ்சம் இதா இருக்கும், அது பார்த்து கலர் கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கும். நீ எதுக்கு கேட்டுட்டு போட வித்தியாசமா இருந்தா போடாத, இந்த மாதிரி நல்லா மொட்டை இருக்கிற காளான் மட்டும் எடு, சரியா?
ஆ சரி பூமாரி, நான் எதுக்கு ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு உங்ககிட்ட போடுறேன். எனக்கு வந்து இதெல்லாம் தெரியாது, நான் இந்த மாதிரியெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்ததே இல்லை, இதுதான் முதல் தடவை வரேன். அதனால நான் கேட்டு கேட்டு போடுறேன், நீங்கள் பார்த்து பா சரியில்லாட்டி அப்புறம் எடுத்துருங்க சரியா? இதுக்கு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்புறமா.
ஆ சரி சிம்ரனே, நீ பொ புடுங்கியாச்சுன்னா கையில கொஞ்சம் வச்சுக்கோ, அதுக்கப்புறம் காமி வேணா அப்புறம் போட சொல்றேன். அது ஒரு ரெண்டு மூணு வாட்டி பார்த்தீங்கன்னா உனக்கு தெரிஞ்சிரும், சரியா?
ஆ சரி மாயா. ஏ மாயா பாரு, இந்த மாதிரி இருக்கிறது எடுக்கலாமா? ஒரே பக்கமாக நிறைய முளைச்சிருக்குது, இது அப்படியே பொறிச்சிடலாமா? இது நல்லதான் பாரு மாயா.
ஆ சிம்ரன் கரெக்டா பார்த்துருக்குற, அது நல்ல காளான் தான், அது பொரிச்சது எடுத்துட்டு வா.
ஆ சரி மாயா, அப்போ இந்த மாதிரி இருக்கிறத எடுக்கலாம்ல நான்?
ஆ எடு எடு.
சரி இந்த அந்த கூடையிலேயே வைக்கி. என்ன இந்த கூடையே பத்தாதாட்டு இருக்குது, நம்ம இன்னும் ஒரு பக்கம் தான் இருக்கிறோம், இன்னும் நிறைய பக்கம் போய் பொறிக்கணும் மாட்டிருக்குது, இன்னும் நிறைய இடத்துல முளைச்சு கிடக்க மாட்டிருக்குது.
ஆமா இப்ப நானும் அப்படிதான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். கூட கம்மி எடுத்துட்டு வந்துட்ட மாட்டிருக்குது, இன்னும் ரெண்டு கூட சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்கலாம் மாட்டிருக்குது. இல்ல பூமாரி, சோனி கூட சொன்னா இன்னும் ரெண்டு கூடை எடுத்துட்டு போலான்ட்டு. நான் தான் இருந்துட்டு அஹ், கா- போன வாட்டி நம்ம வந்தப்பெல்லாம் காளான் கொஞ்சம் கம்மியா தானே கிடைச்சது. அஹ், அதனால சரி இந்த வாட்டி அப்படிதான் இருக்குமோ என்னமோ நினைச்சிட்டு தான் நான் ரெண்டு கூடையே ஜாஸ்தி, இதுவே வந்து பத்தாத பத்துமானே தெரியல நிறையா, இதுவே ஒரு கூடை நடந்தாலும் அதிசயம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்துட்டேன். இந்த சோனி வேற என்னை பிடிச்சி திட்டினாலும் திட்டுவாளோ என்னமோ போ. சரி விடுமையா, என்ன பண்றது? அஹ் அம்மா அங்க சாப்பாடு கூட எடுத்துட்டு போயிருக்கிறாங்கல்ல, ஒருவேளை கூட திருப்பி எடுத்துட்டு வந்தாங்கன்னா அதுல கூட கொஞ்சம் போட்டுக்கலாம் விடு. ஆமா பூமாரி, கரெக்டா சொன்னப்போ. பேசாம அம்மா ஃபோன் பண்ணி அஹ், கூடை மறக்காம எடுத்துட்டு வர சொல்லணும். டிஃபன் வேணா அங்க வச்சுட்டு கூடை மட்டும் எடுத்துட்டு வாங்கம்மான்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். உம் சோனி கிட்ட சொல்லி போன் பண்ண சொல்லணும். நான் வேற போனை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி மாயா, இருந்தா இதை அந்த கூடையில வை. இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் இருக்குது, நான் போய் அதை பொறிச்சிட்டு வரேன்.
ஆ கொண்டா சிம்ரனே. ஏ பூமாரி, அங்க குமிஞ்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற? காளான் பொறிக்க சொன்னா எனக்கு ஏதோ வேடிக்கை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கிற குமிஞ்சிட்டு கிளவி மாதிரி. டேய் என்னடா வந்துட்டியா? ஆ டேய் சுரேஷ், என்னடா பண்ணிட்டு இருக்கிற? என்ன காளானால பொரிச்சிட்டியா? நிறைய வச்சிருக்கிறியா பொரிச்சு? ஆ நானும் கொஞ்சம் பொரிச்சு வச்சிருக்கிறேங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் அங்க பொரிச்சிட்டு இருக்கிறானுங்க. சரி நீங்க என்ன பண்றீங்கன்னு பாக்குறதுக்கு தான் வந்தேன். பூமாரி இங்க எடுத்தாச்சுன்னா அந்த பக்கம் வா, இன்னும் அங்கெல்லாம் நிறைய இருக்குது. ஆ சரிடா, நீ போய் பொறி, இங்க வந்து நின்னுட்டு நாய் பேசிட்டு இருக்காத போ. ஆ நான் இவ்வளவு நேரம் நான் ஒரு கூட நிறைய பொரிச்சு வச்சுட்டு தான் வந்தேன். சரி நீ ஏதாவது எடுத்தீங்களா கிடைச்சதா இல்லையான்னு தெரியலன்ட்டு தான் பாக்குறதுக்கு வந்தேன். சரி சரி வா, இங்க விட அந்த பக்கம் ஜாஸ்தியா இருக்குது. சரி மாயா இங்க எடுத்துட்டு வாங்க அந்த பக்கம். சரி நான் போறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் காணான்னு பாத்துட்டு இருப்பாங்க நீ. ஆ சரி போடா சுரேஷ், வரோம் நாங்க. இங்க பொரிச்சிட்டு வரோம். அதுக்குள்ள சிம்ரன் அந்த பக்கம் போயிட்டாலாட்டு இருக்குது.
ஏ மாயா, இங்க கொஞ்சம் காளான் இருக்குது, இதை எடுக்கலாமா?
என்ன சிம்ரனே, உனக்கு நல்ல காளான் எது அஹ், விஷ காளான் எதுன்னு தெரியாதா என்ன? இதெல்லாம் எடுக்கக்கூடாது, இதெல்லாம் சரியில்லை. ஆமா சிம்ரனே, இது வேண்டாம், வா இன்னும் அந்த பக்கம் நல்ல காளானால முளைச்சிருக்குது, வா அது போய் எடுக்கலாம்.
ஆ சரி மாயா.
ஏ சிம்ரனே வா, உனக்கு நல்ல காளானால எது நான் காட்டுறேன், அது பொரிப்பியாமா.
ஆ சரிடா, நூடுல்ஸ் மண்டா, வா போலாம்.
இந்த நட்டக்கொக்கு பாரு, என்னையே நூடுல்ஸ் மண்டங்குது. டேய் கவிரி, என்னடா பண்ணிட்டு இருக்கற? ஆ வாடா மச்சான், ரொம்ப டயர்டா இருக்குடா, காளான் பொரிச்சு பொரிச்சு, அதனால தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு எடுத்துட்டு இருக்கிறேன். டேய் சுரேஷ், நீ போனதுல இருந்து இவன் இப்படி தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். இவன் ஒண்ணுமே பொரிக்கல, பாவம். அந்த ஆதி தான் நிறைய பொரிச்சு கூடையில வச்சிருக்கிறான். டேய் நீ இப்படியே ஒண்ணுமே பொரிக்காம உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா அப்புறம் நாங்க ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் மட்டும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம், அப்புறம் கொஞ்சம் தான் தருவா, பாத்துக்கோ. டேய் மச்சான் பொரிக்கிறேன்டா, நான் நானும் தானே நிறைய தானே பொரிச்சு வச்சிருக்கிறேன், ஏன்டா இப்படி சொல்ற? நான் இன்னும் மறுபடியும் பொரிக்கிறேன். ஆ எந்திரிச்சு ஓடு ஓடு, நீ சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காத, நிறைய பொரிச்சாதான் நிறைய திங்க முடியும். திங்கறதுக்கு மட்டும் அலமோதுவானுங்க. வேலை செய்ய சொன்னா ஒண்ணுத்துக்கு லாய்க்கு இல்ல. போ போ. அவன் பாரு ஆதி ஒருத்தனை எடுத்துட்டு இருக்கிறான், நீயும் போய் எடு போ. நீ என்னடா அவங்களே விரட்டிட்டு இருக்கிற? நீ ஒன்னத்தையும் எடுத்த மாதிரியே காணோம், நீ எங்க போய் சுத்திட்டு வர? நானும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் போனேன் சோனி. இந்த கூடையில இருக்கிறதெல்லாம் பாதி நானும் எடுத்து தான் வச்சிருந்தேன். ஏ மச்சான் போது வாடா, இருக்கிறத வச்சு நம்ம வறுத்து சாப்பிடலாம்டா, எனக்கு போய் சாப்பிடணும்னு இருக்குதுடா, பசிக்குதுடா. ஏய் இதெல்லாம் வறுத்தா எனக்கு ஒருத்தனுக்கு தான்டா வரும், போடா இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வா, அப்புறம் போய் வறுத்து தரேன் திம்பியாமா. போய் இன்னும் கொஞ்சம் எடு போ. ஏய் என்னடா பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்க எங்க வறுக்க போறீங்க? அதுவா சாமி, இங்க ஆத்துக்கிட்ட கொண்டு போனா எல்லாம் கழுவிட்டு அங்க கொஞ்சம் கொஞ்சம் தீ மூட்டி அதுல வறுத்து சாப்பிடலாம்னு நினைக்கிறோம். டேய் என்ன சொல்றீங்க? நீங்க மூணு பேர் மட்டும் தனியா போய் தீயில சுட்டு சாப்பிடுவீங்களா? அப்ப வீட்டுக்கு எடுக்கலையா நீ? அதான் பூமாரி வந்திருக்கறாள, அவ எடுத்துட்டு போறது வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. இது நாங்க தனியா சாப்பிடுறத நான் எடுத்துட்டு இருக்கிறேன். நான் கூட உன்னை பொறுப்பா பரவாயில்ல எடுத்துட்டு இருக்கிறேன், நமக்கு வேற ஃபோன் பண்ணி வர சொல்றான் அப்படின்னு நினைச்சேன். நீ என்னடா நீ தனியா திங்கிறதுக்கு தான் பிளான் போட்டு வச்சிருக்கிறியா? நான் என்ன சொல்லி பண்றது? நான் எனக்கு பிடிச்ச மாதிரி எங்க அம்மா செய்ய மாட்டாங்க. எங்க அம்மா ஏதாவது குழம்பு மாதிரி வச்சு கொடுப்பாங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நாங்க அதனால தான் தனியா ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிடலான்ட்டு நான் காலையிலேயே எல்லாம் பிளான் பண்ணி தான் வச்சிருந்தேன். சரி ஏதோ உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம்னு நினைச்சு தான் கூப்பிட்டேன். நீங்களே அப்புறம் பொரிக்கிறதுக்கு வரேன்னு சொன்னனால சரி அப்புறம் அவங்க வீட்டுக்கு பொரிச்சுக்கிட்டும் நம்ம தனியா ஃப்ரை பண்ணிக்கலான்ட்டு நாங்க தான் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். நான் கொஞ்சம் மசாலா பவுடரெல்லாம் வீட்டுல இருந்து தூக்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன் காலையிலேயே. டேய் மச்சான் போதுமான்னு பாருடா. ஆ பரவாயில்லையா, அது நிறைய தான் பொரிச்சிருக்கிறியாட்டு இருக்குது. ஏ ஆமாடா, ஏ வாங்கடா போலாம்டா, நம்ம சீக்கிரமா வறுத்து சாப்பிடலாம்டா. சரி சாமி, இவனுங்க அடக்க மாட்டாங்க நீ, இனி நச்சு குடிச்சிட்டே இருப்பானுங்க. சரி நான் அந்த பக்கம் போய் ஆத்தங்கர கிட்ட இருக்கிறேன், நீ எங்க அம்மாட்ட எதுவும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காத, நான் சீக்கிரமா வந்துடுறேன். ஆ சரிடா, அப்ப வரும்போது எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வா. ஆ சரி சரி எடுத்துட்டு வரேன். சரி நீ பொரிச்சதை அப்ப அந்த கூடையில போடு, நான் அப்படியே தூக்கிட்டு போறேன். அப்பதான் கொஞ்சம் நிறைய வறுத்தாதான் உனக்கு கொண்டு வர முடியும். இல்லாட்டி இந்த பாரு இந்த இவனுக்கே பத்தாது. ஆ சரி இந்தாடா, இப்ப நான் பொரிச்சதெல்லாம் அந்த கூடையில வச்சிடுறேன். நீங்களும் தின்னுறாதீங்கடா, பாத்துடா. எனக்கு வரும்போது எடுத்துட்டு வரணும்னு, இல்லாட்டி அப்புறம் நான் உங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன், பாத்துக்கோ. சரி சரி எடுத்துட்டு வரேன். டேய் வாடா, தூக்கிட்டு வாடா, கூடையே போலாம். சரி சாமி, நீங்க தனியா பொரிச்சிட்டு இருக்காத. நீ பாரு அங்க நிலாக்காலாம் இருக்கிறாங்களா, அவங்களோட சேர்ந்து பொரி. நீ தனியா இருக்காத, ஏதாச்சும் பூச்சிங்கெல்லாம் வந்துரும். நீ அந்த பக்கம் போ, அவங்க கூட பொரிச்சிட்டு இரு. நான் வறுத்துட்டு அப்புறம் இவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணிட்டு நான் அப்புறம் உனக்கு கொண்டு வரேன். ஆ சரிடா, பாத்துடா, எல்லாத்தையும் தின்னுறாதீங்க. சரி சாமி, அதான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டல, எப்படியாச்சும் கொண்டு வரேன் இவங்கிட்ட இருந்து காப்பாத்தி. ஏ சரி வாங்கடா போலாம். சின்ன பிள்ளை காலெல்லாம் வலிக்குதடி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வேணா அப்புறம் பொரிக்கலாமா? குமிச்சு குமிச்சு பொரிச்சு பொரிச்சு முதுகெல்லாம் குடிச்ச மாதிரி இருக்குடி ஓடி ஓடி.
எனது இதுக்கே முதுகு பிடிச்சிருச்சா? இங்கெல்லாம் எங்கே போய் உட்காந்துட்டு இருக்கிற? அது பார், பிள்ளைங்களாம் அங்கே தனியாக பொறிச்சிட்டு இருக்கிறாங்க. வா, நம்மளும் வேணாம் அங்கே போகலாம்.
ஆமா சின்ன புள்ள, இங்க கூட கொஞ்சம் மண்ணெல்லாம் ஈரமா இருக்குது, இங்க உட்காரவும் முடியாது. சரி வா, அந்த பக்கம் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பொரிக்கலாம் வா.
என்னடி இப்போதான் கொஞ்ச நேரம் உட்காரானா அதுக்குள்ளே மறுபடியும் பொறிக்கிறாங்கிற?
இல்ல சின்ன புள்ள, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் தான் பார்த்தேன். சரி இவ்வளவு காளான் கிடக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு பொறிக்காம உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது சின்ன புள்ள. சரி வா, நிறைய எடுத்தா கொஞ்சம் நாளா வச்சு சாப்பிடலாம்ல.
இது என்ன இதெல்லாம் வச்சு சாப்பிடுவியா? எங்கள் வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனால் ஒரே நாளையே தீந்துரும். எங்கள் அத்தை எல்லாம் செஞ்சிருவாங்க, நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுருவேன், அவ்வளோதான்.
ஏன் அதுக்கு சொல்லலடி, கொஞ்சம் வறுக்கலாம், கொஞ்சம் ஏதாவது காளான் மசாலா போட்டு சாப்பிடலாம். அந்த மாதிரி தான் ரெண்டு மூணு ஐட்டமா செஞ்சு சாப்பிடலாம்ல, அதுக்கு தான் கொஞ்சம் நிறைய எடுத்துட்டு போலாம்னு சொன்னேன்.
ம் அப்படி சொல்லு பின்ன. சரி வா, பிள்ளைங்களாம் அங்கே பறிச்சுட்டு இருக்கிறாங்க, நம்மளும் அங்கே போகலாம் வா. அந்த கூடையை தூக்கிட்டு வரியா?
ஏன்டி நீயே தூக்கிட்டு வரலாம்ல, என்னையவே எப்ப பார்த்தாலும் தூக்க சொல்லுவா.
ஏ வாடி வாடி, நான் தானே நிறைய பொறிச்சு கொடுத்தேன்.
என்ன சின்ன புள்ள, நமக்குள்ள என்ன கணக்கு? அவர் கூட நிறைய பொறிச்சா ஆளுக்கு பாதி எடுத்துட்டு போறான். இதுல என்ன, நான் தான் நிறைய பொறிச்சேன், நீ தான் நிறைய பொறிச்சேன்னு. வா வா.
ஆ பங்கு மட்டும் கரெக்டாக கேட்குறீங்கள, சரி பாதியே போடணும்னு சொல்லி. அப்புறம் என்னடி இவ்வளோ நேரம் நான் தானே தூக்கிட்டு வந்தேன் அங்கிருந்து, நீங்க தூக்கிட்டு வா.
சரி வாடி சின்ன புள்ள, நானே எடுத்துக்கிறேன் வா. என்ன நீலாக்கா, நிறைய காளான் பொறிச்சிட்டீங்க போல நீங்க.
ஆமா சோனி, ஓரளவுக்கு பொரிச்ச ரெண்டு பேர் சேர்ந்து. அம்மா நீ எங்க போன இவ்வளவு நேரம் இங்க காணோம்? நானா இதே எங்க பசங்களோட தான் காளான் பொரிச்சிட்டு இருந்தேன். அவன் சுரேஷ் இருந்தானா, அதான் அவங்க கூட தான் பொரிச்சிட்டு இருந்தாங்க. ஓ அப்படியா? அம்மா எங்க நான் வந்ததுல இருந்து அந்த பசங்களவே பார்க்கவே இல்ல. அவங்களா? அவங்க காளான் பொரிச்சிட்டு ஓடிட்டானுங்கக்கா, இங்க ஆத்தங்கரை கிட்ட சுட்டு சாப்பிடுறோம்னு சொல்லிட்டு.
என்ன சோனி, ஆத்தங்கர் கிட்ட போயிட்டானா காளான் சுட்டு சாப்பிட்றக்கா? ஐயோ, தெரிஞ்சிருந்தா நானும் அவங்க கூட போயிருப்பனே. எனக்கு அந்த மாதிரி வறுத்து சாப்பிடணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். உம், நானும் பேசாமல் போயிருக்கலாமோ?
ஆமாக்கா, எனக்கு அப்படியே தோணுச்சு. சரிடா வரும்போது எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வாடான்னு சொல்லி தான் விட்டுக்கிறேன். பாக்கல எடுத்துட்டு வரானே என்னமோ. எடுத்துட்டு வந்தா நம்ம ஆளு கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாக்கா. ஏ அப்ப என்னை மறந்துடாதீங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்க. ஏங்கக்கா நீங்க தான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்க, அங்கேயே செஞ்சு சாப்பிட வேண்டியதுதானே? எங்க வீட்டுல தான் எங்க அம்மா தான் நாங்க சொல்றபடி செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அப்படியே செய்வாங்க. அவங்க ஏதாச்சும் கிரேவி மாதிரி ஏதாவது பண்ணி விட்டுருவாங்க. நல்லா வறுத்து தரணும்னு சொன்னா கேட்கவே மாட்டாங்க. அதனால தான் நாங்களே அவங்ககிட்ட சரி வறுத்தா கொண்டு வாடான்னு சொன்னேன். ஆனா போ சோனி, நீ வேற. நானே வீட்டுக்கு எடுத்துட்டு போனா எங்க மாமியார் இல்லாட்டியாச்சும் என் இஷ்டப்படி நான் ஏதோ மிளகாத்தூள் உப்பாச்சு போட்டு வறுத்து திம்பேன். இப்போ அதுக்கும் இல்லை. எங்க மாமியார் வேற ஊர்ல இருந்து வந்துட்டாங்களா, ஏன்னா அவங்க சௌகரியத்துக்கு தான் எல்லாம் செய்வாங்க. இங்க எங்க எனக்கு பிடிச்ச மாதிரி செய்ய கொடுவாங்க. நான் அவங்க இஷ்டப்படி தான் அதையா செய்வாங்க. அதுக்கு உங்க அம்மாவே பரவாயில்ல. அதுதான் சோனி நானே நினச்சிட்டு இருந்தேன். சரி, அதனால தான் நானும் கொஞ்சம் வறுத்து சாப்பிடலாம்னு நினைச்சேன். ஏன்க்கா இதுக்கு போய் ஃபீல் பண்றீங்க? பேசாம நீங்க கொஞ்சம் காளான் தெரியாம எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் உங்க அத்தை ஏதாவது செய்யறது செய்யட்டும். நீங்க தனியா எடுத்து வச்சிருக்கிறது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்க. அதெல்லாம் என்ன, இந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியதுதானே? சின்ன புள்ளா கேட்டையா சோனி சொன்னது? இத்தனை வருஷம் நம்மளும் தான் இருக்கிறோம் பாரு, நமக்கு இது தோணாம போச்சு. ஏன் சின்ன புள்ளா? என்னடி சின்ன புள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிற? நாங்க பாட்டுக்கு இங்க பேசிட்டு இருக்கிறோம், நீ அங்க என்ன உட்காந்து தூங்கிட்டியா? நிலாக்கா எனக்கு கூட அப்படிதான் தோணுது. இவங்க என்ன உட்காந்துட்டு அப்படியே தூங்கிட்டாங்களா? பாரு சோனி, நம்ம பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறோம், அவ பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்கிறா அசையாம. சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள.
ஆ என்னடி சொல்லு.
சொல்றதா அம்மா இப்ப சோனி சொன்னது என்னன்னு கேட்டியா நீயே?
ஆ என்ன சோனி?
பாத்தியா சோனி, இவ உண்மையிலே தூங்கிட்டாலாட்டு இருக்குது. ஏன் சின்ன புள்ள, எனக்கு தான் கால் வலிக்குதுன்னு சொன்னா எனக்கு கொஞ்ச நேரம் உட்கார கூடல, நீ இங்க வந்து நீ பாட்டு ஜம்முன்னு உட்கார்ந்து தூங்கிட்டியாட்டு இருக்குது.
ஏ ஆமாடி, நீங்கள் ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்களா? எனக்கு என்னமோ சரியாக கேட்கவே இல்லை. நான் உட்காந்தேன், உங்கள் காளான் இருக்குது பொறிக்கலாம்னு நினச்சிட்டு அப்படியே உட்காந்தேன். பார்த்தா அப்படியே கண்ணசந்து வந்துடுச்சு. சரி சரி வாங்க போகலாம். என்ன சோனி, உங்கள் அம்மா எல்லாம் வந்துட்டாங்களா? இன்னும் காணோம். ஏதாவது ஃபோன் கீன் பண்ணியா?
ஆ ஃபோன் பண்ணக்கா, இப்பதான் சாப்பாடு கொடுத்துட்டு கிளம்பிட்டு இருக்கிறாங்களாமா. வந்துடுறேன், நீங்க பொரிச்சிட்டு இருங்க, நாங்க வந்துடுறோம் நாங்க.
ஓஹோ அப்படியா, சரி சரி வரட்டும். சரி அப்போ கொஞ்ச நேரம் உட்காருங்க, அவங்களும் வந்து கொஞ்சம் பொறிக்கட்டும். நம்மளே எல்லாத்தையும் பொறிச்சு வச்சா எப்படி? ஆமாம் சோனி, எங்கே இந்த மாயா சிம்ரன் பூமாரி எல்லாம் காணோம், அவங்க எங்கே இருக்கிறாங்க?
ஆ அவங்களும் அங்க காளான் பொரிச்சிட்டு தான் இருக்கிறாங்க அத்தை. சிம்ரன் நல்லா ஓடி ஓடி பொரிச்சிட்டு இருக்கிறா.
ஓ அப்படியா, சரி சரி, நிறைய எடுத்துகிட்டு வரட்டும் பார்க்கலாம்.
ஆ நானும் கொஞ்சம் பொரிச்சிருக்கிறக்கா. அப்புறம் மாயா பூமாரி சிம்ரன் எல்லாம் சேர்ந்து அவங்களும் ஒரு கூட நிறைய பொரிச்சிருக்கிறாங்க போல.
ஆ சரி சரி, எல்லாம் கண்ணில் பார்க்குறதெல்லாம் எடுத்துருங்க. அஹ், நிறைய எடுத்துகிட்டு போகலாம். இந்த வாட்டி நிறைய வந்திருக்குது. போன வாட்டி சரியாகவே முளைக்கவே இல்லை. இந்த வாட்டி நல்லா முளைச்சிருக்குது. அஹ், பார்த்து எதுவும் மிஸ் பண்ணாமல் எல்லாம் பார்த்து பார்த்து பொறிச்சிருங்க. சரியா சோனி?
ஆ சரிக்கா.
சின்னப்புல, வீட்ல நம்ம கொடுக்குறப்ப கொஞ்சம் தனியா எடுத்து வச்சுக்கோணுடி. நம்மளும் கொஞ்சம் போய் தனியா வறுத்து சாப்பிடலாம். நம்ம வீட்டுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னா நம்ம மாமியாருங்க செய்யறதா நம்ம திங்கோணும். அப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரி செய்ய முடியாது. சோனி தான் இந்த ஐடியாவே கொடுத்தா. அஹ் பேசாம நம்ம தனியா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் டி சின்னப்புல.
ஆ சரிடி நீலா, எனக்குமே இந்த ஐடியா தோணுச்சு. ஆ, சரி சரி, அப்போனா ஒன்று பண்ணலாம். பேசாமல் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப நான் மாமியாருங்க கிட்ட கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் மாமியாருக்கு தெரியாமல் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் தனியாக வச்சிடலாம். அப்புறம் நம்ம நா- நாளைக்கு வேணா அதை தெரியாமல் வறுத்து சாப்பிடலாம்.
ஆமா சின்னப்புல, எங்க வீட்டு கிழவி அஹ், ப- குழம்பு தான் வைக்கும். அதுக்கு குழம்பு தான் பிடிக்குமா, அதனால குழம்பு வச்சு வச்சிரு. எனக்கு குழம்பே பிடிக்காது. அஹ் பேசாம தனியா நம்ம வறுத்து சாப்பிட்றது நல்லதுன்னு நினைக்கிறேன் நானும்.
சரிடி நீலா, அப்போ இன்னும் காளான் நிறைய இருக்குது வேறு அந்த பக்கம்லாம் வளர்ந்துருக்குது. வா, இன்னும் நம்ம கொஞ்சம் நிறைய பொறிக்கலாம். அதெல்லாம் நம்ம வறுக்கிறதுக்கு வச்சுக்கலாம்.
ஆ சரி சின்னப்புல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.